வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மதுரை மக்கள் வெள்ளத்திலே மிதக்க நேற்று நடைபெற்ற உலக முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரும் திரளென மக்கள் குவிந்திருந்தனர். சாலை எங்கும் வாகனங்கள் இருபது கிலோமீட்டருக்கும் அந்த அதிகமாக ஆர்ப்பரித்து நிற்க மக்கள் இருபது கிலோமீட்டர் நடந்து வந்து இந்த விழா மேடையை வந்தடைந்ததாக சொல்கின்றனர். அந்த வகையிலே ஒரு மிக பெரும் கூட்டம், ஐந்து லட்சம் முருக பக்தர்களை எதிர்பார்த்த இந்த மாநாட்டிலே ஏறக்குறைய பத்து லட்சம் மக்கள் இருப்பார்கள் என்று மதிப்பிடப்படுகிறது. அந்த அளவிற்கு பெரும் திரளென இங்கே முருக பக்தர்கள் ஒன்று திரண்டிருப்பதை நம்மால் காண முடிந்தது. எங்கு பார்த்தாலும் முருகனுடைய நாமங்களை சொல்லியபடி அரோகரா கோஷங்கள் முழங்க, காவிக்கொடி பறக்க மதுரை மாநகரம் முழுவதும் மக்கள் வெள்ளத்தில் ஆர்ப்பரிக்க தொடங்கிய காட்சிகளை இங்கே இந்த மாநாடு தொடங்கிய நிமிடம் தொட்டு நாம் காண முடிந்தது. கடந்த ஏழு நாட்களுக்கு மேலாகவே இங்கே மக்களுடைய கூட்டம் பெரும் வாரியாக இருந்து கொண்டே இருந்ததையும் நம்மால் இங்கே காண முடிந்தது. அது மட்டுமல்லாமல் ஆறுபடை முருகனினுடைய தரிசனத்தையும் இங்கே வரக்கூடிய மக்கள் அனைவரும் கண்டு களித்து அவர்களுடைய அருளை பெற்று வணங்கி இறைவனுடைய திருவடிகளை சரணடையும் பொருட்டாக மக்கள் அலையா என்று தெரியாத வண்ணம், அதோடு மட்டுமல்லாமல் ஆட்டம் பாட்டம் என்று விழா மேடை துவங்குவதற்கு முன்பாக முருக பக்தர்களினுடைய உற்சாக ஆட்டத்தையும் காண முடிந்தது.
சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சாமிநாதன் என்பார், அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார்.
விழா மேடையின் முன்பாக பெரும் திரளாக கூடியிருந்த முருக பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் முருகனுடைய பாடல்களுக்கு பக்தி ஸ்ரத்தையோடு ஆடிய வண்ணம் மிகவும் பெரும் இந்த மாநாட்டை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க அங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வருகை மேடையில் மீது அமைய உடனே ஆரவாரம் அங்கே அமர்ந்திருந்த முருக பக்தர்களிடம் தொற்றிக்கொள்ள இதோ அந்த ஆரவாரத்தினுடைய ஒரு பகுதியை நீங்கள் தற்பொழுது பார்க்க போகின்றீர்கள். இதோ அண்ணாமலை மேடைக்கு வந்துவிட்டார் என்றவுடன் ஒரு சந்தோஷம் இங்கே கூடியிருக்கக்கூடிய மக்களிடம் காண முடிகின்றது.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆந்திரா மாநிலத்தினுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களும் மேடையிலே வந்து மேடையில் முன்பாக கூடியிருக்கக்கூடிய முருக பக்தர்களை வணங்கி மேடையிலே அமர்ந்த காட்சி. அடுத்ததாக அங்கே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஆறு படை முருகனுடைய திருவுருவங்களுக்கும் கற்பூர ஆரத்தியுடன் பூஜைகள் மிக விமர்சையாக செய்யப்பட்டது. பொது அங்கே திரண்டு இருந்த முருக பக்தர்கள் அனைவரும் அதனை கண்டு களிக்கும் வகையாக ஆங்காங்கே மிகப்பெரிய பிரம்மாண்டமான திரைகள் வைக்கப்பட்டு அதிலே நடைபெறுகின்ற மிடா விழா மேடை காட்சிகள் அனைத்தும் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருந்தது. அந்த வகையிலே இதோ இங்கே ஆறுபடை முருகனினுடைய தீப ஆராதனை காட்சிகள்.
இந்து அனைவரும் சோதரர்கள், இந்து எவருமே தாழ்ந்தவராகார். இந்துவை காப்பது என் விரதம், சரிசமானமே எனது மந்திரம், சரிசமானமே எனது மந்திரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் என்ற முழக்கங்களுடன் முருகனுக்கு அரோகரா கோஷங்கள் முழங்க விழா மேடை ஆர்ப்பரிக்க துவங்கியது. முத்தாய்ப்பாக முருகனுடைய மாநாட்டிலே கலந்து கொண்ட ஆந்திர மாநில துணை முதல்வர் தமிழிலே பேச முருகனுடைய மாநாடு இன்னும் மிக சிறப்பு பெறுவதை அங்கே காண முடிந்தது. இதோ அவருடைய பேச்சையும் இங்கே நாம் சற்று கேட்போம்.
எனவே அவரது மண்ணை வணங்குகிறேன். அதனால்தான் முருகப்பெருமானுக்கு மதுரையில் மாநாடு நடக்கிறது. இருக்கின்றன. நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை. நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை. கிருஷ்ண பகவான் கருப்பு, காளி மாதா கருப்பு. நாம் நிறத்தின் வழியாக பார்ப்பதில்லை, அகத்தின் வழியாக பார்க்கிறோம். ஆனால் இங்கு கருப்பு நிறத்தை வைத்து கடவுளை சீண்டும் கூட்டம் உள்ளது. நம்மை இணைக்கும் முருகனை சீண்டி பார்க்கிறது ஒரு கூட்டம். கந்த சஷ்டி கவசத்தை கிண்டல் செய்தனர். அவர்களுக்கு கிண்டல்.
அலைகடல் என திரண்டிருந்த மக்கள் மத்தியிலே முருகனுடைய மாநாடு அங்கே வந்து.